ரெடிங்களா?
என் பேர் கரிஷ்மா. நான் தான் இந்த கண்ணின்ற ஷார்ட் ஃபிலிமோட ரைட்டரும் டேரக்டரும். ஸோ இந்த மூவி வந்து லாஸ்ட் வீக் மூவி பஃபில் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஆல்மோஸ்ட் ஒன் வீக்கில் வந்து 2 lakh plus views போயிருக்கு. நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸுமே வந்துட்டுருக்கு. இதே மாதிரி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே வேணும்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா சார்?
இதுக்கு முன்னாடி ஸ்கூலில் வந்து ஸ்கூல் டீமாக குட்டி குட்டியாக பண்ணியிருக்கோம். பட் ப்ராப்பராக ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸோட கொலாப் பண்ணி பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? இன்னைக்கு மேல் டைரக்டர் நிறையா இருக்காங்க, ஃபீமேல் டைரக்டர் இன்னைக்கு கொஞ்சம் தான் இருக்காங்க.
ஆமாம், கம்மியாக தான்.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
எங்களோட ப்ரொடியூசரும் ஒரு ஃபீமேல் தான். ஸோ எங்களுக்கு ரொம்ப ஒரு டீமாகவே வந்து எங்களுக்கு புதுசாக இருந்துச்சு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்து மணி ஹேண்டில் பண்ணி 18 இயர்ஸில் எங்களுக்கு இவ்வளோ ஒரு ப்ராப்பராக ஒரு சான்ஸ் கிடச்சிது. அண்ட் இது ஆமாம், மேல் டிரெக்டர்ஸ் நிறையா பேர் இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி தான். பட் எங்களோட டீம்லேயே வந்து நிறையா ஃபீமேல் டிரெக்டர்ஸும் இப்போ வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே ஆடியன்ஸ் வந்து இதே அளவுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா இன்னும் நிறையா பேர் ஃப்யூச்சரில் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த kanni இந்த சொசைட்டிக்கு என்ன சொல்லுவாங்க?
kanni வந்து எல்லாருக்குமே ஒரு ஸ்டோரி இருக்குது. நம்ம ஈஸியாக வந்து இந்த சொசைட்டியில் வந்து ஒரு பர்சனை ஜட்ஜ் பண்ணிடுவோம். ஒருத்தவங்க வந்து இப்படி இருக்காங்கன்னா அப்போ இவங்க தப்பானவங்கன்ற மாதிரி. kanni வந்து ஒரு பொண்ணோட லைஃப்னே இல்லை, எல்லா ஹியூமன்ஸோட லைஃப்லேயுமே ஒரு கதை இல்லாமல் வந்து அவங்க எல்லாம் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் பேசுது இது. யாரையும் சீக்கிரமாக ஜட்ஜ் பண்ணிடக்கூடாதுன்றதை பற்றி.
அந்த டைட்டில் எதுக்கு வச்சிருக்கீங்க?
கண்ணின்றது வந்து வெர்ஜின், அதோட மீனிங். இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மெயின் கேரக்டர் வந்து அவங்க ஒரு ப்ராஸ்டிடியூட்டாக நடிச்சிருப்பாங்க. உடல் அளவில் மட்டும் ஒருத்தவங்க வந்து kanni தன்மை இருக்கணும்னு கிடையாது. அவங்க மனசளவில் எப்போ இருக்காங்களோ அதுதான். அவங்க ஒன்றும் எண்ணி வந்து அந்த வேலைக்கு வர மாட்டாங்க. அதான் சொல்கிறோம்.
தாக்கம் உங்களுக்குள்ள ஏன் உருவாச்சு?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் சுற்றி நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு சொல்யூஷன் நம்மளால கொடுக்க முடியாதுன்னு தெரியும். ஆனால் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்ற ஒரு இது இருக்கும். சினிமான்றது எனக்கு வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் இல்லை, அது தாண்டி நம்ம இது வந்து ஒரு பிரச்சனையை சொல்கிற ஒரு பிளாட்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதனால சரி நான் இப்போ நின்று பேசினா 1-2 பேர் கேட்பாங்க. இந்த படம் மூலியமாக நாங்கள் பேசினோம், ஒரு 2.5 லட்சம் பேர்கிட்ட கேட்டுட்ருக்காங்க இப்போது. அதுதான் அந்த இது.
ஓகே, இதுக்கு கேஸ்ட் எப்படி காஸ்ட் பண்ணீங்க?
காஸ்ட் வந்து ஆமாம் யோசிப்பாங்க.
ஏன்னா இந்த மாதிரி சப்ஜெக்ட்குள்ள வந்து ஒரு ஃபீமேல் பண்ணணும்னா யோசிப்பாங்க.
ஆமாம் கரெக்ட். எங்களுக்கு லக்கிலி பை காட்ஸ் கிரேஸ் கிடைச்ச காஸ்ட் எல்லாருமே ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஒரு ஃபீமேல் டேரக்டருக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, இந்த படத்தோட இதுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ராம் நிஷாந்த் அண்ணா வந்து முன்னாடி இருந்து பிளாக் ஷீப்பில் கொஞ்சம் நல்லா ஃபேமஸாகவே பண்ணிட்டு இருக்கிற ஒரு பொட்டென்ஷியல் ஆக்டர் தான். ஸோ அவங்கள நாங்கள் அப்ரோச் பண்ணப்போ புதுசாக இருக்குது, அதாவது யூஸ்வலாக இருக்கிற ஸ்டோரி தான், அது நாங்கள் டீல் பண்ண விதம் புதுசாக இருக்குன்றனால ஓகேன்னு சொன்னாங்க அவங்களுமே. ஃபீமேல்.
நீங்கள் டைரக்டர் ஆகிறதுக்கான என்ன காரணம்?
எனக்கு பேச பிடிக்கும், நிறையா கதை சொல்ல பிடிக்கும், கதை கேட்க பிடிக்கும்.
இல்லை, இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கு இப்போ vijay பார்த்தா vijay மாதிரி ஆகணும் அப்படின்னு ஹீரோ ஆகணும், ஹீரோயின் ஆகணும்.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு டைரக்ஷன்றது இன்னைக்கு பெண்களை வந்து உள்ளே வர்றது வந்து பெரிய ஒரு அது ஒரு சிலருக்கு தான் தாக்கம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த கேட்குறேன்,
எனக்கு சின்ன வயசுலேருந்தே மணிரத்னம் சாரோட ஃபிலிம்ஸ் ரொம்ப பிடிக்கும். அப்படி காமிச்சப்போ எனக்கு மணிரத்னம் சார் ஃபிலிம்ஸ் பார்த்தப்போ எப்படி ஒரு 2 மணி நேரத்தில் வந்து இவ்வளோ கிரிப் தான் வந்து கொண்டு வராங்கன்றதே எனக்கு ரொம்பவே டவுட்டாக இருந்துச்சு. ஸோ போக போக அப்படியே என்னோட தாட்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற ஒரு மீடியமாக நான் டிரெக்ஷன் பார்த்தேன். அந்த ஒரு லீடர்ஷிப் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால
உங்களுக்கு பின்னாடி வர பெண்களை இன்னும் டைரக்டர் ஆகணுன்ற வந்து இந்த கன்னின்றது வந்து என்ன மாதிரி ஒரு
கன்னின்றது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மோட்டிவேஷனுன்றத தாண்டி ஒரு எடுத்துக்காட்டா, என்னால் இப்போ முடிஞ்சுது, நான் இங்கே வந்தேன், அப்போ ஆப்வியஸாக என்னால் முடிஞ்சதுன்னா மற்றவங்கனாலையும் முடியும். அது நான் நம்பின ஒரு இதுதான் kanni.
இன்னைக்கு நிறைய ஷார்ட் ஃபிலிம்லாம் விருதுகளுக்கு போயிட்டு இருக்கு, பரிந்துரைக்கு போயிருக்காரு.
ஆமாம், kanni வந்து குண்டூர், ஆந்திர பிரதேஷ் குண்டூரில் வந்து நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் விக்னன்னு சொல்லிட்டு நேஷ்னல் லெவல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், அது kanni அனுப்பிச்சோம். அங்கே வந்து kanni வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்குச்சு பெஸ்ட் ஷார்ட் ஃபிலிம்க்கு. அதுக்கப்புறம் சென்னையில் வந்து மேஜிக் ரீல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஒன்று நடந்துச்சு. அதில் வந்து best cinematography, best male actor lead, best female actor, best supporting ஆக்டர்ஸ்னு வந்து பல கேட்டகரியில் நாமினேட் ஆச்சு. அந்த நாமினேட் ஆன எல்லா கேட்டகரியிலுமே வின்னும் பண்ணிடுச்சு.
உங்களை இயக்குறது யார்? ஒரு பெண் டைரக்டராக நீங்கள் உள்ளே வரப்ப சமூகம்ன்றத தாண்டி ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும்.
ஆமாம், எனக்கு வந்து எங்கள் அம்மா அப்பா.
ஸோ உங்களுக்கு யார் இது?
சும்மாவே வந்து சினி இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஒரு பையனாக இருந்தே உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டம், வீட்டிலேருந்து சப்போர்ட் இருக்காது. ஆனால் ஒரு பொண்ணாக இருந்து இதுக்காக நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னப்போ என்னோட ரிலேட்டிவ்ஸ்லேருந்து எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட்டிவாக இல்லை, இது ஒரு ப்ராப்பர் இண்டஸ்ட்ரியில் வேணாம் அப்படின்னாங்க. பட் எங்கள் அம்மா அப்பா தான் ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு வந்து பண்ணு அப்படின்னு நம்பி அனுப்பிச்சது.
ஸோ உங்களை வேணாம்னு சொன்னவங்களுக்கு இந்த kanni படத்தை காமிச்சிங்களா? ஷார்ட் ஃபிலிம் நான் பண்ணியிருக்கேன் பாருங்க,
எனக்கு தெரிஞ்சு அது இல்லை, நான் ஏன்னா எல்லாரும் ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறப்போ மற்றவங்கனால நம்ம பொட்டென்ஷியல் பார்க்க முடியாது. அதனால வந்து நம்ம ஒன்று நான் பண்ண
இல்லை இப்படிப்பட்ட ஒரு படைப்பை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றத காமிச்சிங்களா? பார்த்துட்டு அம்மா அப்பா என்ன சொன்னாங்க, பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க?
எனக்கு அம்மா அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பி. அம்மா அப்பா ஆக்சுவலாக எதிர்பார்க்கல நான் இப்படி ஒரு சப்ஜெக்ட்ல இருப்பேன்னு. ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறேன்னு சொன்னப்போ சரி 18 வயசு பொண்ணு என்ன பண்ணிட போறா, லவ் பேசிஸ்ல ஏதாவது ஒன்று பண்ணிடுவா அப்படின்னு. நான் ஆக்சுவலாக எங்கள் அப்பாவும் இதில் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ரொம்பவே வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து இது ஒரு கதையாக சீக்ரெட்டாக இருக்கட்டும், ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க பார்க்கட்டும்னு தான் வந்து இதை பண்ணோம். எங்கள் அம்மா அப்பா பார்த்துட்டு ஜெனுவனாக ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி ஓகே நீ சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்குன்னு பண்ணாமல் ஒரு ப்ராப்பரான ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்கேன்.
அடுத்து என்ன தாட் வச்சிருக்கீங்க?
அடுத்து இப்போதைக்கு எதுவும் பிளான் பண்ணல. அடுத்து போகிற ஃப்ளோவில் அப்படியே நெக்ஸ்ட் ஏதாவது எழுதி அப்படியே கொண்டு போகிறது தான். ஆமாம்,
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறப்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ஓவராலாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப லேர்னிங் ப்ராசஸாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா எதுவுமே தெரியாமல் ஆரம்பித்தேன். இது வந்து நிறைய பேர் எங்களோட எடிட்டருமே இதில் வந்து ஆல்ரெடி அவங்களுக்கும் 18 வயசு தான். அவங்க ஹிப்ஹாப் தமிழாவோட கடைசி உலக போர் ட்ரெய்லர் எடிட்டர், அதுக்கப்புறம் நிறையாவே கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறப்போ நிறைய புது பீப்புள் அறிஞ்சேன். அதுக்கப்புறம் புது இடத்துக்கு போனேன். ஸோ ஒரு 100 டாக்குமெண்ட்ரிக்கு மேலே நான் பார்த்துருப்பேன் இந்த ப்ராஸ்டிடியூஷன் ரிலேட்டடாக. ஸோ அது நிறையா லேர்னிங் எனக்கு கொடுத்துச்சு.
இந்த டாக்குமெண்ட்ரி மட்டும் வச்சு நீங்கள் பண்ணுறீங்களா, இல்லை சமுதாயத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமா, இல்லை வேற ஏதாவது படத்தை பார்த்து ரெஃபரன்ஸ் பண்ணி?
ஒரு சமுதாயத்தில் படத்தை பார்த்துன்னு இல்லை, சமுதாயத்தில் நடக்கிற எல்லாமே அது நியூஸ் பேப்பரில் வருது, இல்லை சான்ஸாக வருது பார்த்துருக்கேன். அது தாண்டி வந்து டாக்குமெண்ட்ரிஸாக வந்து நான் இது பார்த்தப்போ தான் தெரிஞ்சுது, நம்ம ஊரில் மட்டும் இல்லை, இது ஆல் ஓவர் the வேர்ல்டே நடக்கிற ஒரு விஷயம் தான், ரொம்ப காலங்களாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு. அதோட பேர் மட்டும்தான் மாறிட்டே வருதுன்றது ஒன்று பார்த்தோம். அதை தாண்டி நான் முக்கியமாக சொல்லணும்னா என்னோட காலேஜோட ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு அக்கா இருப்பாங்க. நான் எப்போ போனப்பையும் எனக்கு நான் ஃபஸ்ட் இயரில் சேர்ந்த புதுசே எனக்கு தெரியல அவங்க ஏன் எல்லாரும் அப்படி கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி. இந்த படம் நான் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவங்கள நான் பார்த்த பார்வை எனக்கு மாறுச்சு. இந்த படத்தில் டீமில் ஒர்க் பண்ணியிருக்க எல்லாரும் என் கிளாஸ்மேட்ஸாக இருக்கட்டும் எல்லாருக்குமே அந்த அக்காவை பார்த்தப்போ முன்னாடி வந்து கேலி பண்ண பசங்க இப்போ இந்த படத்தை பார்த்துட்டு அவங்கள பார்த்தப்போ அப்போ அவங்களுக்கும் இந்த மாதிரி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்குன்ற மாதிரி அவங்களுக்கு மாறுச்சு.
அவேர்னஸாக பெண்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் எவ்வளோ அவேர்னஸாக இருக்கணும்?
என்னதுன்னா?
அவேர்னஸ், விழிப்புணர்வா இன்னும் ஏன் பெண்கள் வெளியே வரல?
ஆ
ஏன்னா நம்ம நிறைய பார்த்துருக்கோம் சீரியலில் கேஸ்டிங், இந்த video பார்த்துருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ இன்னும் எவ்வளோ அவேர்னஸாக இருக்குது? எத்தனை படைப்புகளை கொடுத்தாலுமே வந்து அவேர்னஸ்ன்றது இல்லை.
ஆமாம். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ஒருத்தராக நம்ம மாறணும். இப்போ நான் இன்னைக்கு வந்திருக்கேன்னா என்னை சுற்றி என்னை நம்பி வந்து வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி ஒரு ஒரு பெண்களும் அது வந்து அவங்கள சுற்றி இருக்கிறவங்க மாறுறதை பொறுத்து தான் இருக்குது. இதுலேயே ஒரு டைலாகுமே சொல்லியிருப்போம், சொசைட்டின்றது ஒருத்தர் மாறினா ஒவ்வொருத்தராக மாறுவாங்கன்றதை பொறுத்து தான். ஸோ என்னென்ன நான் நினைக்கிறேன், நிஜமான சொசைட்டிலையுமே அதுதான் ரீசனபிளாக இருக்கும். சில விஷயம் மாறாமையே தான் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற ஹாப்பி இதுன்னா, ஒரு 10 வருஷம் முன்னாடி பார்த்தோன்னா இப்போ ஏதாவது ஒரு தப்பு நடக்குதுன்னா வெளியில் சொல்ல கூச்சப்படுவாங்க. இப்போ அது இல்லை. எங்கே ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா சோஷியல் மீடியா வந்து அதுக்கு ஒரு ப்ராப்ளம் சால்வர் மாதிரி இருக்குது. நான் இப்போ எனக்கு ஒரு தப்பு நடக்குதுன்னா நான் சோஷியல் மீடியாவில் போட்டுட்டேன்னா அது இன்னும் நிறைய பேருக்கு தெரிஞ்சு அது ஒரு அவேர்னஸாக க்ரியேட் ஆகுது.
kanni பார்க்குற ஆடியன்ஸ்க்கு kanni என்ன சொல்லும்?
kanni என்ன சொல்லுன்னா, கன்னின்ற ஒரு பெண்ணோட வாழ்க்கையை சொல்லும். வாழ்க்கையில் நிறைய பேர் ஏமாந்து ஏமாந்து லைக் நம்பி ஏமாந்து போன பெண்களோட கதையை சொல்லும். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் கதையை யாருமே சொல்ல மாட்டாங்களான்னு நினச்ச ப்ராஸ்டிடியூட்ஸோட கதையை சொல்லும். இன்னுமே அந்த மாதிரி இருக்கிற நிறைய பேரோட கதையை சொல்லும்.
நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த ஆணித்தரமாக சொல்லியிருக்கீங்க.
சொல்லிட்டேன். நான் என்ன யோசிச்சு பேப்பரில் எழுதுனனோ அதை நாங்கள் ஒன்று விடாமல் ஸ்க்ரீனில் அது கொண்டு வந்துட்டோம்.
ஸோ அது சம்மந்தப்பட்ட அந்த டிரான்ஸ்ஜெண்டர் அவங்களுக்கு யாருக்கா போட்டு
நாங்கள் அது இது எடுத்ததுக்கு நாங்கள் எங்களுக்கு இருந்துச்சு.
ஏதாவது பிளானிங் ஐடியா இருக்கா போகிற?
அந்த அக்கா வந்து கரெக்டாக அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். நாங்கள் இது பண்ணி முடிச்சுட்டு நான் போனேன் காலேஜில் அவங்கள்ட்ட காமிக்கணும்னு. நாங்கள் போனோம் ஒரு கரெக்டாக ஒரு 2 வாரம் தான் காலேஜ் போனோம். அந்த 2 வாரமே அந்த அக்கா வரல. அவங்க எங்கே இருந்தாங்கன்னு எனக்கு தெரில. பட் கூடிய சீக்கிரமாக நான் திருப்பி காலேஜ் போகிறப்ப கண்டிப்பாக அவங்கள்ட்ட போட்டு காமிப்போம்.
Okay, all the best.
Thank you. Thanks. ரொம்ப வளரிட்டேனா?
இல்லை, கரெக்டாக பேசுங்க.